அன்பு தீட்டுச்சாளர் சொந்தங்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வீட்டிலிருந்தே மாதம் 60,000 சம்பாதிக்கலாம். கரும்பு திங்க கூலி எப்படி இருக்குது, நல்லா இருக்கா உங்களுக்கு? வீட்டிலிருந்தே மாதம் 60,000 சம்பாதிக்கலாம். ஆஃபீஸில் போய் சம்பாதிக்கிறவங்க, ஊர் தாண்டி ஊர் போய் சம்பாதிக்கிறவன், வெளிநாடு போய் சம்பாதிக்கிறவனு கூட 60,000 சம்பளம் கிடைக்கல. பாடா போடுறான். எம்ப்ளாய்மெண்ட்டில் வந்து டிடிஎஸ்ன்னு கட் பண்ணுறாங்க. உண்ண உணவு இருக்காது, சாப்பிட்றதுக்கு நேரம் சரியான நேரம் கிடைக்காது, தூங்குற நேரம் கிடைக்காது. வீட்டிலேயே இருந்துக்கிட்டு 60,000 சம்பாதிக்கலாம் சொன்னால் யாருங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க? யார் மாற்றா? அப்பாவி பெண்கள் மாட்டுறாங்க, படித்த இளம் பெண்கள் மாட்டுறாங்க, படிக்காத பாமர பெண்களும் மாட்டுறாங்க. குறிப்பாக பெண்களை டார்கெட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு கும்பல் கிளம்பி இருக்குது. இந்த 60,000 ரூபா வந்து மோசடி எப்படி நடக்குதுங்க கூடிய விரிவான வீடியோவை நான் வந்து சொல்ல வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அதாவது எப்படி இவங்க இணையதள சைபர் குற்றவாளிகள் நம்பரை சேர்க்குறாங்கன்னு நமக்கு தெரியல. ஆன்லைனில் இருக்கக்கூடிய இந்த நம்ம ஸ்கேன் பண்ணுற அத்தனை ஆதாருடைய நம்பரும் வந்து இந்த சமூக விரோதிகளால் வந்து கவரப்பட்டு அந்த ஒரு ஆப்பை வச்சு அவங்க வந்து ரிசீவ் பண்ணிக்க வாங்கிக்கிறாங்க. நம்ம மொபைலில் ரீசார்ஜ் பண்ணுற இடத்துல வந்து அந்த மாதிரி வாங்கிக்கிறாங்க. சேஃப் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் கூகுள் பே, ஜிபே இருக்குங்களா, உங்கள் சொல்கிறோம் இல்லையா, பேடிஎம், இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்களே வந்து உங்கள் மொபைலுக்கு வந்து நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கடையில் போய் கொடுக்கும்போது அந்த நம்பரை வந்து சமூக விரோதிகளால் வந்து கவரப்படுறது, அவங்களுக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, ஃபோட்டோ பிடிச்சிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இதனால் வந்து இந்த நம்பர் மூலமாக கவர் பண்ணுறாங்க. ஹலோ, ஃபோன் வருது. ஹலோ சொல்லுங்கள் சார், உங்கள் பேர்? என் பேர் சொல்லு. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பிஸ்னஸ்க்காக பேசுகிறேன். உங்கள் மிஸ்ஸஸ் இருக்காங்களா? ஐயோ என்கிட்ட நீ பேசுகிறல, நீ ஏன் எங்கள் மிஸ்ஸஸ் கேட்ட? இல்லை சார், பெண்களுக்கான வேலை வாய்ப்பை வந்து நாங்கள் உண்டு பண்ணி கொடுக்குறோம் எங்கள் டீம் மூலமாக. இல்லை சார், எங்களுக்கெல்லாம் தேவையில்லை அப்படின்னா thank you sir அப்படி வச்சுட்டு போகிறாங்க. பெண்களாக இருந்தால் ஹலோ மேடம், நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள். ஏன் என்ன சொல்கிறீங்க? இல்லை மேடம், உங்களுக்கு 60,000 ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போகிறோம். அப்படியா? இல்லை சார், எனக்கு ஐடியா இல்லை, எங்கள் கணவர்கிட்ட கேட்கணும். இல்லை மேடம், இப்படி இப்படி இப்படின்னா அவங்க வலையில் விழுந்துடுறாங்க. அப்படி இல்லைன்னா நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு, தோழிங்கள்ட்டெல்லாம் கேட்டுட்டு நாளைக்கு ஃபோன் அதேமாதிரி கரெக்டாக அந்த டயத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன மேட்ருக்காக ஃபோன் அடிக்கிறாங்கன்னா, சார் உங்கள் மேடம் உங்கள் பேரை சொல்லுங்கள், உங்கள் பேங்க் அக்கௌண்ட் மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் பணம் வரவு செலவு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, நாங்கள் ஒரு டெஸ்ட்டு பண்ணுறோம், என்னுடைய அமௌண்ட்லேருந்து பேங்க்லேருந்து உங்கள் அமௌண்ட்டுக்கு நான் வந்து ஒரு 10 ரூபா அனுப்புகிறேன், வந்துருச்சா பாருங்கள். செக் பண்ணால் எஸ்எம்எஸ் வந்திருக்கு சார். ஓகே, அப்போ நீங்கள் எலிஜிபிள், நீங்கள் இப்போ பர்சன் தான், நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோவையும் உங்கள் ஆதார் நம்பர் எங்களுக்கு அனுப்புங்க. இல்லை சார் வந்து இல்லைம்மா நீங்கள் அனுப்புங்க, பட் சேஃபாக இருங்க, நாங்கள் தான் 10 ரூபா அனுப்பிட்டோம்ல, எதுக்கு அனுப்பியிருக்காங்க 10 ரூபா? 10 லட்சத்தை அவங்க வந்து ஆட்டையை போட போகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், அந்த அம்மாவுக்கு தெரியாது. நிறைய பேர் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது இதுதான். நல்லா கவனிச்சுக்கோங்க சமையல் சகோதரிகளே. இப்போ 10 ரூபா கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுனால ஆதார் நம்பரை அனுப்பிட்டாங்க. ஓகே, இப்போ வந்து நீங்கள் வீட்டிலேயே எப்படி சம்பாதிக்கலாம்? நாங்கள் வந்து மெழுகுபத்தியை கொண்டு வந்து உங்கள் வீட்டில் கொடுப்போம். நீங்கள் வந்து பேக்கிங் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா நாங்கள் எங்கள் டெலிவரி பாய் மூலமாக நாங்கள் லாரியை வச்சு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதுக்கு மாதம் வந்து உங்களுக்கு வந்து 6,000லேருந்து 60,000 ரூபா வரைக்கும் கிடைக்கும். 6,000 ரூபா உங்களுக்கு சம்பளம். 10 பேரை நீங்கள் வச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 60,000 சம்பளம். சார் நீங்கள் 60,000 சம்பளம் தர மாதம் வீட்டில் இருந்துக்கிட்ட சம்பளம். அதாம்மா 10 பேர் நீங்கள் வச்சு எவ்வளோ வச்சு பாருங்கள் அந்த 60,000. சரிங்க சார், அப்போ நீங்கள் ஒருத்தவங்களுக்கு தானே வந்து நீங்கள் ஆதார் கொடுத்துருக்கீங்க, பாக்கி அந்த 9 பேருக்கு அந்த நம்பரை கொடுங்கன்னா இந்த அம்மா ஓடி போய் தேடணும்.
தெருவில் இருக்கிறவங்களாம் பொறுக்கி இந்த ஆதார் நம்பர், பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் எல்லாரையும் கொடுக்கணும். அவங்க உடனே செக் பண்ணுறாங்க, எந்தெந்த பேரில் உள்ளவங்களுக்கு பணம் எவ்வளோ பேங்க்கில் இருக்குது அப்படின்னு செக் பண்ணினதுக்கப்புறம் தேவையில்லாதவங்க பேரை நீக்கிட்டு வேறு நம்பர் கொடுங்க, வேறு வேறு நம்பர் கொடுங்க, இந்த பர்சன் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேருடைய நம்பரை நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்கள் பேலன்ஸ்லேருந்து பணத்தை எடுக்கிறதுக்கு உங்கள் மொபைலுக்கு ஒரு SMS வரும். அதில் OTP சொல்லுங்கள், உங்களுக்கான ஐடி பாஸ்வேர்டை வந்து உங்களுக்கு அனுப்ப போகிறோம். நீங்கள் அந்த OTP லெவலில் அந்த 4 நம்பரை சொன்னோன்னா உங்கள் பேங்கில் இருக்கிற பணத்தை சுவாகா பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தென்மண்டல ஐஜி சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி தமிழ்நாடு அரசுடைய மெயின் அதாவது காவல்துறை அதிகாரி சென்னையிலேயே சொல்லியிருக்கிறாங்க. பல தரப்பட்ட அதிகாரிகள் சொன்ன சைபர் கிரைம் போலீஸார் சொல்லியிருக்கிறாங்க. இதை மாதிரி குற்றவாளிகள், அதாவது கடத்தல் கும்பலில் இருக்கக்கூடிய இந்த பணத்தை கடத்துறது, மக்களை கடத்துறது, பொருட்களை உங்கள்கிட்ட விற்கிறதுன்னு சொல்லிட்டு மோசடி பண்ணக்கூடிய அந்த பேர்வழிகளுடைய ஐஜிக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் நம்ம T2 channel என்ன சொல்கிறோம்னாக்கா, இப்படியெல்லாம் உங்கள்கிட்ட வந்து மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியாமையே நடந்துருது. நடந்ததுக்கப்புறம் கணவர்கிட்டயோ மாமியா மாமனார்ட்டையோ சொல்ல முடியாமல் தவிக்கக்கூடிய தாய்மார்களை நிறைய பேரை பார்த்துருக்கோம். இதனால் வந்து நாளைக்கு தெரிஞ்சிருமோ, நாளைக்கு பாதிக்குமோ, நம்மளால் ஒரு 10 பேர் பாதிச்சுக்கலாம், அவங்க வந்து நம்மள்ட்ட கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறான முடிவுகள் எடுக்க சூசைட் அட்டம்ப்ட் வரைக்கும் போயிருக்கக்கூடிய தாய் குலங்களை பார்க்குறோம். வீட்டில் இருந்தால் சம்பாதிக்கலாம்னு சொன்னால் சாதாரண விஷயம் இல்லை. 100 ரூபாய் சம்பாதிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை இன்றைக்கி. அதனால் வெளியில் போய் சம்பாதிக்கிறது எவ்வளோ ஒரு பாதுகாப்பு இல்லையோ, ஒரு போராட்டமோ, அதுமாதிரி வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. இப்படிலாம் மோசடி பேர்வழிகள் உங்கள்கிட்ட பேசினாக்கா அவங்க ஃபோன் காலை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நான் வந்து கிரைம் பிரான்ச்சிலேருந்து ஃபோன் பண்ணுவேன், இது வந்து ஒரு காவல்துறைக்கு நான் தெரிவிக்க போகிறேன், எங்கள் கணவர்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் கொடுங்க. அவங்க வந்து அந்த நம்பரை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. அதனால் தமிழக மக்களை, தமிழக சகோதர சகோதரிகளை எச்சரிக்கையுடன் இருப்போம். வீட்டில் இருந்து சம்பாதிக்கணும்னு சொன்னாக்கா நேர்மையான முறையில் சம்பாதிக்கலாம். ஒரு ஊறுகாய் போட்டு கூட சம்பாதிக்கலாம், ஒரு பெட்டி கடை வச்சு சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆன்லைனில் நம்பி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க, சொல்ல முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க, தற்கொலை முயற்சிக்கு ஈடுபட்டிருக்கிறாங்க. நிறைய பேர் இன்னும் வந்து அந்த பாதிப்புலேருந்து மீளாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நகர பெண்களை குறி வச்சு போன விட்டு இருந்த இந்த டீமு இப்போ கிராமத்துக்கும் வந்திருக்கிறதுனால என் T2 channel சொந்தங்களுக்கு இந்த விழிப்புணர்வுக்காக அந்த வீடியோ போட்டிருந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம் தாய் குலங்கள் மேலே, நம் தமிழர்கள் மேலே கையை வச்சா நம்ம T2 channel விட்டுட்டு தேடாதுங்கிறத இந்த விரலில் தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. நன்றி.